வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். உலகிலேயே மிகவும் உயர்வான Bhagavad Geetha என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் ஞான நூலிலிருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அதுலேயும் இரண்டாவது அத்தியாயத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அர்ஜுனன் தன்னுடைய சொந்தக்காரர்கள், உற்றார் உறவினர்கள், தாத்தா, அது அந்த அவர்கள் தாத்தா, குருநாதர், குருநாதருடைய புள்ள, அவ்வளவு பேர்களும் எதிரில் நிற்கிறார்கள். ஏராளமான பேர்கள், 11 அக்ரோணி சேனை, அவ்வளவு பேர்களையும் பார்த்த உடனே அங்கே போர்க்களத்தில் வந்தவன் நடுநடுங்கி நடுவில் தேரை நிறுத்த சொல்லி கிருஷ்ண பரமாத்மா நிறுத்தி பார்த்த உடனே இவன் அப்படின்னு சொல்லிவிட்டு கையில் இருந்த வில்லை கீழே போட்டுவிட்டு, கண்டாய் இந்த உற்றார் உறவினர்களை கொன்று இதன் மூலமாக வரக்கூடிய அந்த செல்வ சுகத்தை, இரத்தம், இவர்களுடைய இரத்தம் தோய்ந்த அந்த சொத்து சுகத்தை அனுபவிக்க நான் விரும்பவில்லை அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். அப்படியா? சரி, சிஷ்யஸ்தேகம், நான் உங்ககிட்ட ஒரு சிஷ்யனை போல சீடனை போல வந்திருக்கின்றேன். எனக்கு என்னது செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதை நீ உபதேசம் செய் என்று கேட்க கண்ணபிரான் சொல்லி கொண்டிருக்கின்றார். அதனால தான் முதல் அத்தியாயமே அர்ஜுன விஷாத யோகம், அதாவது அர்ஜுனனுடைய மனக்கலக்கங்கள். இந்த பகவத்கீதை தொடர் பகவத்கீதையில் கரகண்டவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ அதெல்லாம் இல்லை. ஒரு சாதாரணமான ஜீவன் பகவத்கீதையை நான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவர்களுக்காக கிருஷ்ண பரமாத்மா சொல்லுகின்றார், அர்ஜுனா, இவர்களையெல்லாம் நான் கொல்லப் போகின்றேன், பயமா இருக்கு, இவர்களை கொன்று என்னெல்லாமோ சொல்றியே, அந்த சொத்தை எங்கிருந்துடா வந்தது உனக்கு அந்த பயம்? எங்கிருந்து பயம் வந்தது? பயத்தை விலக்கு, களத்தில் இறங்கு, உனக்கு உண்டான காரியத்தை கடமையை செய் என்று சொல்லி விவரித்து கொண்டு வருகின்றார். அப்பதான் அவர் சொல்கிறார், அப்பா என்ன சொன்ன, இவர்களை கொன்று அதன் மூலமாக வரக்கூடிய அசடு இவர் உடலம் என்று ஒரு நாள் அழியும், நீ அழிக்காவிடில் தானே அழியும். ஆன்மா என்பது அழிவில்லாதது. வாளால் கீறவும் வளரும் நெருப்பால் எரிக்கவும் கொன்னா இயல்புடைத்தான்மா. உடலம் என்று ஒரு நாள் அழியும், நீ அழிக்காவிடில் தானே அழியும். ஓருடல் துறந்து வேறு ஓர் உடல் புகுந்து புது புது உடல்களில் பூத்து குலுங்கும். ஹே அர்ஜுனா, நஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சின். ஆகவே நஜாயத்தே மிரியத்தே வா, ஆகவே அப்பா இதுக்கு பிறப்பு கிடையாது, இந்த ஆன்மாவுக்கு இறப்பும் கிடையாது. நாயம் பூத்வா பவிதா வானபூயகா. அதே போல இது ஓஹோ, இதுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாதுன்னு சொல்கிற, ஒருவேளை நடுவில் வந்ததாக இருக்குமோ அப்படின்னா நடுவில் வந்ததும் அல்ல, நடுவில் போகக்கூடியதும் அல்லை. அஜோ நித்யகா சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. நிதானமாக சொல்லியிருக்கேன் அந்த ஸ்லோகத்தை, தெரியறதா? அப்படிப்பட்ட இந்த ஆன்மா இருக்கே அப்பா, இது அஜோ நித்தியகா, பிறப்பு இறப்பு இல்லாத இது நித்தியமானது. எது இந்த ஆன்மா? சாஸ்வதோயம், நிலையானது. நித்தியமாக இருக்கலாம், நிலையாக இருக்கணுமே, நிலையானது. புராணம் இதுக்கு ஆதி அந்தவுமே சொல்ல முடியாது. அஜோ நித்தியகா சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. அபூர்வமான வாக்கு இது. இந்த ஆன்மா என்பது எதையும் கொல்வதும் இல்லை. அதால் தான் ஒரு வினாடி இடைவெளி விட்டேன். எதாலும் கொல்லப்படுவதும் இல்லை. தெரியறதா? ந ஹன்யத்தை ஹன்யமானே. அப்ப ஷரீரே, இந்த உடம்பு இருக்கே அதுதாண்டா அப்பா அர்ஜுனா அழியும், உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா அழியாது. ஓரளவு பார்த்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும், அது எப்படி உடம்பழியும் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா அழியாதுன்னா இதை ஒப்புத்துக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் பளிச்சுன்னு ஒத்துக்கொள்ள முடியவில்லையே என்று ஒரு சந்தேகம் வரலாம் இல்லையா? ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட இந்த ஆன்மா என்பது நஜாயதே மிரியதே வா கதாச்சின்னாயம் பூத்வா பவிதா வானபூயகா அஜோ நித்யகா சாஸ்வதோயம் புராணோட ஹன்யதே ஹன்யமானே ஷரீரேன்னு கிருஷ்ணன் சொன்னதா சொன்னீங்க சுவாமி. ஆனால் இதுக்கு பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, இது தேயாது, வளராது, நடுவில் வந்ததல்ல, நடுவில் போவது அல்ல, எதையும் கொல்வதும் இல்லை, எதாலும் கொல்லப்படுவதும் இல்லை. அந்த உடல் தான் அழியும்னு. அப்போ உடம்பு அழியும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவும் அழிய வேண்டியது தானே. சந்தேகம் வருது இல்லையா? கண்ணன் தெளிவாக சொல்கின்றார். இது இன்னும் கொஞ்சம் விரிவாகவே பின்னாடி அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு பளிச்சுன்னு நம்ம மனசில் பதிகிறதுக்காக இந்த பலூன் பார்த்துருக்கோம் இல்லையா? பலூன் அது உள்ளுக்குள்ளே நல்லா ஊதி நல்லா பெருசாக ஆக்கியாச்சு. பலூன்லேயும் சின்னது பெருசு, வண்ண வண்ண பலூன்கள் கலர் கலராக இருக்குது, வண்ண வண்ண பலூன்கள். அந்த சின்னதும் பெருசுமா உள்ளுக்குள்ளே காற்று அடைச்சாச்சு. இதை மட்டும் மனசில் பதிய வச்சுக்காங்க. அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்று தான் ஆன்மா. பலூனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா காற்று. தெரியுதா? காற்றுங்கிறது தான் நம்ம ஆன்மா, ஏற்கனவே சொல்லிட்டோம். அந்த பலூனுங்கிறது தான் இந்த உடம்பு. இப்போ பலூன் உடஞ்சி போச்சு, பலூன் உடஞ்சி போச்சு. உள்ளே இருக்கக்கூடிய காற்று பலூன் சிதிலமடைந்து அழிந்து போய்விட்டது. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த காற்று என்பது அழியவில்லை. காற்றுக்கு அழிவு உண்டா என்ன? இப்போ இதை கொண்டு போய் அந்த இடத்துல கீதையில் அந்த ஸ்லோகத்துக்கு பொருத்தி பார்த்தால் ஜாயத்தே, காற்றுக்கு பிறப்பு ஏது, மிரியதேவா இறப்பு ஏது, நாயம் பூத்வா பவிதா வானபூவியக, அது நடுவில் வர்றதும் இல்லை நடுவில் போகிறதும் இல்லை. அஜோ நித்யக சாஸ்வதோயம், என்றும் எப்பொழுதும் எங்கும் இருக்கக்கூடியது. காற்று அன்னைக்குமே அந்த மாதிரி என்றும் எங்கும் எப்போதும் இல்லைன்னா நாம் மட்டும் இல்லை, எந்த ஜீவராசிகளுமே உயிரோடு இருக்க முடியாதே. அஜோ நித்தியகா சாஸ்வதோயம் புராணம் மிகவும் பழமையானது. அதுக்கெல்லாம் ஆதி அந்தன்னு சொல்ல முடியாது. எண்ணிலேருந்து காத்தடிக்கிறது நடக்காது. நஹன்யதே, இந்த காற்று யாரையும் கொல்வதும் இல்லை, யாராலும் அழிக்கப்படுவதும் இல்லை. இப்போ தெரியறதா ஏன் ஆன்மான்னு சொன்னார்னு சொல்லிட்டு? புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே, இந்த அழிவு என்பது அப்பா இந்த உடம்புக்கு மட்டும்தான். ஆகவே எதிரில் நிற்கக்கூடியவர்கள் குருநாதர்கள், தாத்தா, உறவினர்கள் என்று மயங்கி உன் கடமையை செய்ய தவறாதே. இந்த இடத்துல ஏதா நாமே Bhagavad Geetha என்பது கொலை நூல், எங்கே எழுதி வச்சிருக்குன்னு ஒன்றும் புரியல.
அது கொலை நூல் அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் ரெண்டாவது அத்தியாயத்தில் மெல்லமாக கையை விரிச்ச கிருஷ்ண பரமாத்மா அதுக்கப்புறம் விரிவாக விரித்து கொண்டு போகின்றார். விரிவாக உலகமே ஆச்சரியப்படுது, எப்படி இப்படிப்பட்ட ஞான நூல்னு. அந்த இடத்துல கிருஷ்ண பரமாத்மா இதை அப்படியே சொல்கின்றார். அர்ஜுனா, நீ அவர்களை கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன்னு சொல்றியேடா அப்பா, இந்த பலூனுக்கு அழிவு உண்டு, உள்ளே இருக்கக்கூடிய காத்துக்கு அழிவில்லை என்று பார்த்தோம் அல்லவா? அதுபோல நஜாயதே மிரியதே வா கதாச்சில் நாயம் பூத்வா பவிதா வான பூயகா அஜோ நித்யகா சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. இந்த உடம்பு தான் அழியும், உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா அழியாது. ஆகவே நீ அவர்களை போர்க்களத்தில் அழித்தாலும் சரி, இந்த உடலம் அழியுமே தவிர உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா அழியாது. ஆகவே இவர்களை நாம் தான் அழிப்போம் அப்படின்னு அந்த எண்ணம், அந்த பயம் உனக்கு இருந்தால் அந்த எண்ணத்தை முதலில் நீக்கிவிடு. தவறான எண்ணம் அது. இன்னும் 2-3 ஸ்லோகம் தள்ளி அவரே இன்னும் கொஞ்சம் அழகாக இன்னொரு விதமாகவும் சொல்ல போகிறார். தன் கடமையை செய்ய தவறிய பயந்த நல்லது கெட்டது புரியாத அர்ஜுனனுக்காக பரவாசுதேவன் இங்கே அற்புதமான இந்த ஸ்லோகத்தை சொல்லி, ஆகவே இந்த விதத்தில் பார்த்தால் இவர்களை கொல்லுவதில் தவறு கிடையாது, உடம்புக்குத்தான் அந்த அழிவு, ஆன்மாவுக்கு அழிவல்ல. ஆகவே எழுந்திரு, உன்னுடைய கடமையை செய், போர் புரி என்று அங்கே அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கின்றார். அர்ஜுனனுக்கு அப்பவும் கொஞ்சம் ஏதோ மனசில் சந்தேகம் இருக்கிற மாதிரி இருக்குது. இதற்கு அடுத்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணனே விளக்கம் சொல்ல போகிறார். அந்த விளக்கத்தை நாம் அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.